Kailai K Gowinthin மதிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். சார் என்ன சார் இன்னைக்கு பண்ணுறீங்க காத்தாலேன்னு கேட்குறீங்களா? என்னமோ பண்ணுறோம் இன்னைக்கு. இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னுடைய, நான் யார்கிட்டையுமே சொல்ல கிடையாது, ஒரு பயங்கரமான வேலை அன்னைக்கு சென்னையில். எங்கள் அம்மா வந்து என்னை பார்க்கணும் பார்க்கணும், பெரியவனை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் ஆனால் ஒரு முக்கியமான வேலை, ஒரு என்னுடைய நண்பர் வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு போ, பரவாயில்ல, எப்படின்னா பல்லவனில் போய் நீ என்ன கழட்ட போறியா அப்படின்னாரு. சரின்ட்டு நான் வந்து அந்த மூணு இருபது பல்லவனை விட்டுட்டு, மூணு நாற்பது பல்லவனை விட்டுட்டு நான் அந்த வேலையை செஞ்சுட்டு நைட் ராக்ஃபோர்ட்டில் தான் கிளம்பி போனேன் காத்தால. இந்த நாள் தான் ஒரு வருடம் ஆச்சு அந்த நாள். எங்கள் அம்மா வந்து ஆக்சுவலாகவே என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. நான் யார்கிட்டையுமே சொல்ல கிடையாது எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு. ஆக்சுவலாக என்னை வந்து ஊருக்கு தத்து கொடுத்துட்டாங்க. என்னை வந்து ஊருக்கு தத்து கொடுத்ததுனால ஈம காரியங்கள் அனைத்துமே நான் செய்யலை, எங்கள் பையன் தான் செஞ்சான், என் தம்பி தான் செஞ்சான். அந்த நேரத்தில் கூடயும் எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் ரொம்ப ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ கூடயும் நான் யார்கிட்டையுமே இதை பற்றி சொல்லவும் இல்லை, இதை பற்றி செயல்படுத்தவும் இல்லை. ஆனால் கடைசி நேரத்தில் எங்கள் அம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, என் பெரியவனை பார்க்கணும் பெரியவனை பார்க்கணும், என்னை வீட்டுக்கு கூட்டு போ வீட்டுக்கு கூட்டு போன்னு சொல்லப்போ கூடயும் என்னால் வர முடியல. இன்றைக்கி அப்படியே மூடை பயங்கர அப்செட் ஆகிட்டேன். ராத்திரி பெங்களூரில் ட்ரெயின் ஏறினேன், அதுலேருந்து அப்படியே மூடு பயங்கர அப்செட். நைட்டு தூங்கவே இல்லை, அப்படியே உட்காந்தே இருந்தேன். இப்போ காத்தாலே அப்படியே மூடு அப்செட் ஆகிட்டேன். அப்புறம் இப்போ நார்மல் ஆகிட்டேன். ஏன்னா ஏன் நான் சொல்கிறேன் அது மாதிரினா, இன்றைக்கி வேல் வசதியை பற்றி ரொம்ப தெளிவாக பேசலாம். நான் உங்க என் சோகத்தை உங்களை சோகத்தை நீங்கள் என்ன பண்ணுறது? ஆனால் நான் உண்மையான பதிவு தான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். சார் இன்றைக்கி ஏதாவது சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக முப்பதாம் தேதி ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்க போகுது. நிச்சயமாக வந்து கற்றுங்க. முப்பது முப்பத்தொன்று ஒன்று ரெண்டு, அது வந்து லெவல் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு பதினஞ்சு ஜூன் பதினாலு பதினஞ்சு வந்து human behaviour plus money workshop நடக்க போகுது. இது ரெண்டாக பிரிச்சாச்சு. இது வேணுங்கிற இதை எடுத்துக்கலாம், அது வேணுங்கிற அதை எடுத்துக்கலாம். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். இந்த கிளாஸுக்கு வந்து பாருங்கள், ஒரு நல்ல விஷயம் நடக்கும் நிச்சயமாக. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் வாஸ்துனா பயப்படக்கூடாது. அப்போ நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று சரியாக இருக்கணும். எந்த இடத்துல எது இருக்கணும், வீடை கட் பண்ணலாமா கட் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற விஷயத்தை நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கற்றுக்கலாம். ஒரு அரிய வாய்ப்பு. சென்னையில் நாலு நாள் கிளாஸ் நடக்குது. வருகின்ற முப்பதாம் தேதி கிளாஸ். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வெள்ளிக்கிழமை கிளாஸ் நடக்கும் போது வாங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உணருங்க.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்க, நல்ல விஷயத்தை சொல்லுங்கள் சார் அப்படின்னா, ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் Septic Tank எங்கே போடணும் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் தென்கிழக்கில் Septic Tank போட்டிருக்காங்க. அதே வீட்டில் அந்த வீட்டில் தென்கிழக்கில் செப்டிக் டேங்க்கு தென்மேற்கில் படிக்கட்டு போட்டிருக்காங்க. கார் போர்ட்டிக்கோக்காக இழுத்து போட்டதை அப்படியே லோ ரூஃபாக போட்டு தென்மேற்கை சேர்த்து ஒட்டிட்டாங்க. அப்போ வடமேற்கில் போர் போட்டிருக்காங்க. இது சரியா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக தவறு. இதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். ஒரு வீட்டில் தென்கிழக்கில் பெரிய லெவலில் செப்டிக் டேங்க்கு, அந்த தென்கிழக்கு Septic Tank என்ன பண்ணும்? அந்த வீட்டில் உள்ள பெண்களை மிகப்பெரிய உள்ள பாதிப்பு ஏற்படுத்தும். வடமேற்கில் ஒரு போர் போட்டிருக்காங்க, அது என்ன பண்ணும்? மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படின்னா இல்லீகல் அஃபரா உருவாக்கும், தவறான உறவு முறைகளை உருவாக்கும். பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா லவ்ங்கிற அஃபெக்ஷனில் மாட்டிக்குவாங்க. ஆண் இருந்தாருன்னா வேற ஒரு பெண்ணை விரும்புவாங்க, பெண் இருந்தால் ஒரு ஆணை விரும்பக்கூடிய விஷயம் நடக்கும். அதை விட என்னென்னா அந்த அவங்க வீட்டில் தெற்கு மேற்கு மூலையில் பூஜை அறை வச்சுருக்காங்க, அது அதை விட பெரிய மோசம். சரி, என்னதான் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கல. தென்கிழக்கு மூலையில் Septic Tank போட்டாங்க வீட்டுக்கு வெளியில், வீட்டுக்குள்ளே கிச்சன் போட்டிருக்காங்களே தென்கிழக்கு போட்டிருக்காங்க, தென்கிழக்கு தென்கிழக்கு மூலையிலே சிங்க்கு தொட்டியை வச்சுட்டாங்க. இது அதை விட பெரிய தவறு. எப்படின்னு பார்த்துங்க. சரி, இது ரெண்டுமே தவறுன்னு பார்த்தா அந்த வீடை மட்டும் அவங்க தென்கிழக்க உயரம் பண்ணிடுறாங்க. அந்த ரூமை மட்டும் தென்கிழக்கு ரூம் முழுவதும் உயரம் பண்ணிடுறாங்க. அப்போ ஒரு பெண் அந்த வீட்டில் வாழ முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக முடியாது. அந்த வீட்டில் பெண்ணே வாழ முடியாது. ஹாஸ்பிட்டல் செலவு நடந்துக்கிட்டே இருக்கும், நிம்மதியாக இருக்காது வீட்டை விட்டு. அதுவும் இல்லாமல் அவங்களுடைய பெட்ரூம் வந்து எப்படி போட்டிருக்காங்கன்னா வடமேற்கு பெட்ரூமில் அமைச்சிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல கணவன் மனைவி உறவுக்கு வேலையே கிடையாது. கணவன் ஒரு இடத்துல உறவில் இருப்பாங்க, மனைவி ஒரு இடத்துல உறவு இல்லாமல் ஹாஸ்பிட்டல் செலவு போக்குவரத்துன்னு இருப்பாங்க. வயிறில் ஏதாவது ஒன்று எடுத்தே ஆகணும். ஏன்னா தென்கிழக்கில் செப்டி டேங்க்கு, தென்கிழக்கில் உள்மூலை கிச்சனுக்குள்ளே சிங்க் தொட்டி, தென்கிழக்கு உயரம், இதுதான் உண்மை. அப்போ வீடு கட்டையில் நம்ம என்ன பண்ணணும்? நோயோடு வாழ்கிறதுக்கு வீடு கட்டணுமா, இல்லை நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கு வீடு கட்டணுமா? நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஒரு படி போடுறோம் அப்படின்னா அந்த படியை வந்து போட்டு ஒரு கணவன் மனைவி படுத்துறவங்கக்கூடிய இடம் நிலம், அந்த நிலத்தில் இருந்தால் தான் அவங்க வாழ்க்கை சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு ஒரு வடமேற்கு அறையில் வந்து ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் படுக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது. மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி எதுவுமே இருக்காது. இப்போ பணம் ஒரு நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் செலவு ரெடியாக நிற்கும். ஏன்னா தென்கிழக்கு என்ன ஆயிடுச்சு, ஒரு தென்கிழக்கு தப்புனா வடமேற்கு தூக்கிக்கும். வீடே டெல்டா கட்டியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் என்ன சார் பண்ண முடியும்? ஒன்று வீட்டை வித்தரணும், இல்லைன்னா நம்ம சொல்கிற மாதிரி இடிச்சிட்டு கட்டணும், அவ்வளோதான் விஷயம். நான் இந்த வீட்டிலே வாழுவேன் அப்படின்னா முன்னாடி போட்டிருக்க லோ ரூஃபு படிக்கட்டு தென்மேற்கு படிக்கட்டை இடித்து தள்ளிட்டு அதை வந்து மாஸ்டர் பெட்ரூம் அங்கே தான் போடணும். அப்போ அவர் ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருக்குது. பொண்ணு வந்து வடமேற்கு ரூமில் படுத்துக்கலாம், பையன் வந்து வடகிழக்கு ரூமில் படுத்துக்கலாம். இவங்க வந்து தெற்கு பார்த்த மனை தென்மேற்கு ரூமில் படுத்துட்டு அழகாக தென்கிழக்கு கிழக்கு வழியாக தெற்கு வழியாக தென்கிழக்கு தெற்கு வழியாக உள்ளே வந்து கிழக்கு வாசலில் வந்துடணும். அதுதான் பெஸ்ட்டு என்னை கேட்டால். தெற்கு பார்த்த மனைக்கு அதான் பெஸ்ட்டு. ஹாலில் உள்ள நுழையிற மாதிரி வரலாம், சூப்பராக செய்யலாம், வரலாம். வரணும்னு நினச்சா வரலாம், இடிக்கணும்னு நினச்சா இடிச்சாகணும். என் யார் வீட்லேயும் ரோடு போடாதீங்க. தென்கிழக்கில் வந்து Septic Tank போடாதீங்க. தென்மேற்கு வெளிமூலை, அதாவது தென்மேற்கு வெளிமூலை உள்மூலை மாதிரி படிக்கட்டு போடுறது தவறு, மிகப்பெரிய தவறு. தென்மேற்கில் பூஜை அறை வைக்கிறது அதை விட தவறு. அதை விட என்ன தவறு தெரியுங்களா? வடமேற்கில் நீங்கள் வந்து போர் போடுறது மிகப்பெரிய தவறு. இதெல்லாம் மாற்ற முடியுமா சார்? கைலை சார் எப்படி சார் செய்யலாம்? நிச்சயமாக நீங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் கற்றுக்கணும். இப்போ இந்த கிளாஸில் இதை எப்படி நான் மாற்ற முடியும், இதை என்ன செஞ்சால் எப்படி செய்யலாம், இது எப்படி வாசல்கள் வைக்கலாம், எப்படி அமைப்பாக செய்யலாங்கிற விஷயத்த நம்ம கிளாஸில் சொல்லித்தரோம். அப்போ என்ன பண்ணுறது, நீங்கள் ஒரு வீடு வந்து நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் போட்டு கட்ட போகிறோன்னா ஒரு கிளாஸில் வந்து கற்றுக்கிறது நல்ல விஷயம் தானே. நம்ம ஏபிசிடி படித்தா தான் நம்ம உலகத்தில் போய் என்ன பண்ண முடியும், உலகத்தில் போய் ஏபிசிடி இங்கிலீஷ் பேச முடியும். ஹிந்தி தெரிஞ்சால் தான் இந்தியா வாழ முடியும், தமிழ் தெரிஞ்சால் தான் நம்ம தமிழ்நாட்டில் குப்பை கொட்ட முடியும். அப்போ மூணுமே தேவை. படிக்கிறது வந்து நம்ம அறிவாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும், நிச்சயமாக நம்ம கட்டிடம் கட்டையில் தெரிஞ்சுக்கிறதா சிறப்பான விஷயம். அப்போ நம்ம வாழ்க்கையில் சொல்லக்கூடிய உண்மையான பதிவு தான் நான் சொல்கிறேன். அப்போ ஒரு வீட்டில் தென்கிழக்கில் Septic Tank போட்டால் அந்த வீட்டில் உள்ள பெண்களோட கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பு ஏற்படும். இல்லைன்னா அங்கே ஏதோ ஒரு உறுப்பு காலியாகி வெளியே போயிருங்கிறது தான் உண்மையான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு யாரையும் மிரட்டணும் பயமுறுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து நிச்சயமாக இது எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். வீடு கட்டுறவங்க இப்போ ஒருத்தவங்க என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வீடு கட்டுறாங்க அப்படின்னாலும் நிச்சயமாக இன்றைக்கி ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் கற்றுக்கலாம். அவங்க கற்றுட்டு அவங்க வீடையாவது ஒழுங்காக கட்டலாம். எங்கே தண்ணி தொட்டி அமைக்கணும், எத்தனை தண்ணி தொட்டி அமைக்கணும், தண்ணி தொட்டியாக எத்தனை அமைக்கணும், Septic Tank சின்னதாக போடணுமா இல்லை பெருசாக போடணுமா, தண்ணி தொட்டியை விட Septic Tank பெருசாக போட்டால் என்ன பாதிப்பு ஏற்படும், நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். தண்ணி தொட்டியை விட Septic Tank பெருசாக போட்டால் என்ன நடக்கும், அப்போ Septic Tank எங்கே போடணும், அப்போ படிக்கட்டு எப்படி போடணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம் தானே. ஒரு வீடு கட்டையில தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. நம்ம போய் ஏன் டெய்லியும் ஒரு இடத்துக்கு போயிட்டு அப்போ கிளாஸில் வந்து நீங்கள் படித்து கற்றுக்கிறது நல்ல விஷயம். அப்போ குடும்ப தலைவன் தலைவி எந்த அறையில் படுத்து தூங்கணும், குழந்தைகள் வந்து க எந்த அறையில் படுத்து தூங்கணும், அந்த வீட்டில் பெண் குழந்தை இருக்கா அவள் எந்த அறையில் படுத்து தூங்கணுங்கிற விஷயம் நம்ம தெரியும் பொழுது நல்ல விஷயம் நடக்கும். அப்போ கிச்சன் போடுறோம் அப்படின்னா கிச்சனை கேன்டிலிவர் முறைப்படி தான் போடணும். அப்போ தென்கிழக்கு தவறு பண்ணால் கண்டினியூட்டி அந்த இடத்துல எல்லாமே தென்கிழக்கு தவறாக போயிருது பாருங்கள். அப்போ இதுதான் பார்க்கணும். நான் சொல்லக்கூடிய பதிவு, கிழக்கு நல்லா திறந்து வீடு கட்டுங்க, வடக்கு நல்லா தள்ளி கட்டுங்க, அடைச்சி கட்டாதீங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். ஆக்சுவலாக நேற்று பெங்களூர்லேருந்து காத்தால தான் திருச்சிக்கு வந்தேன். திருச்சிக்கு வந்து என்னுடைய தோழி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். இப்போ இதுதான் உண்மையான விஷயம். நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு.
நான் வந்து யாரையும் காப்பி அடித்து பார்த்து பேசணுங்கிற விஷயம்லாம் இல்லை. என்கிட்ட சொந்த வீடு ஏழு எட்டு வீடு இருக்குது. என் வீடை ஒழுங்காக கட்டி நான் என்னுடைய அனுபவங்களை தான் நான் எடுப்பேன். ஒருத்தர் கேட்டிருக்கான், வடமேற்கு மேற்குனா மேலை நாட்டு பணமே யாரை பார்த்து காப்பி அடிச்சேன்னா, என் பாப்பா என் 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 மாப்பிள்ளை நாலு பேர் போய் ஃபாரினில் செட்டில் ஆகிருக்கான், வீடு சொந்த வீடு வாங்கி. அந்த தெருக்குத்து வாங்கினோடனே அது வேலை நடக்குது. இதில் எல்லாமே நம்ம நம்ம கண்டுபிடிப்பு அனைத்துமே. ஒரு வீட்டில் வடமேற்கு உள்மூலையில் வடமேற்கு ரூமில் உள்மூலையில் டாய்லெட் போடுறாங்க, அப்போ அந்த வீட்டில் பாதிப்பு ஏற்படுது. அதை மாற்ற சொல்கிறோம், மாற்றம் வருது. நம்ம யாரையும் பார்த்து காப்பிலாம் அடிக்கல. ஆண்டாள் வாஸ்து அகாடமி பியூரான விஷயம். நிச்சயமாக கிளாஸ் இருக்குதுங்க. எல்லாருமே வீடு சதுரம் சமமாக, நான் வீட்டுக்குள்ளேயும் சதுரம் சமங்கிற விஷயத்த முத முதல்ல கொண்டு வந்தது நான் தான். நிச்சயமாக நான் ஆடித்தனமாக சொல்லுவேன். அதே மாதிரி வடமேற்கு மூலையில் செப்டி டேங்க் டாய்லெட் போடக்கூடாது, வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடக்கூடாதுங்கிறது வேற அம்சம். வடமேற்கு மூலையில் எங்கே Septic Tank போடணுங்கிறது ஒரு விஷயம். இப்போ அடித்த ஆணித்தனமாக சொல்லக்கூடிய விஷயம். வடகிழக்கு மூலையில் எவ்வளோ த எத்தனை குழி பறிக்கணுங்கிற விஷயத்தையும் நீங்கள் நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கற்றுக்கலாம். அது வருகின்ற முப்பது முப்பத்தொன்று ஒன்று ரெண்டில் கிளாஸுக்கு வாங்க, பயன்பெறுங்க. நிச்சயமாக தென்கிழக்கில் Septic Tank போடலாமா அப்படிங்கிற விஷயத்தையும் தான் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். தென்கிழக்கு பாதிப்போடு அந்த வீடு இருக்குது. அது ஒரு பாதிப்பு இல்லை, அது எத்தனை பாதிப்புன்னு பாருங்கள். அப்போ தென்கிழக்கில் கிச்சனுக்குள்ளே தென்கிழக்கில் மூலையில் சிங்க் தொட்டி வச்சுருக்காங்க, அது பெரிய பாதிப்பு. பார்த்துங்க, நெருப்பு இருக்கிற இடத்துல நீர் இருக்குது, எல்லாமே டிட்டோவாக மாறும். அப்போ நம்ம வீடு கட்டல கவனித்து கட்டுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் கற்றுக்கணும் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு. பெண்கள் இது வரைக்கும் மூணு பேர் புக் பண்ணியிருக்காங்க. நிச்சயம் ஒரு பெரிய மாற்றம். என்னுடைய தங்கை வர்றாங்க, ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன் நான் நிச்சயமாக. ஏன்னா என் தங்கை வந்து கற்றுக்கணும்னு ஆர்வத்தோடு இருக்காங்க. இதுதான் உண்மை. நம்ம எல்லா கலையும் கற்றுக்கிறது தான் நல்ல விஷயம். நிச்சயமாக பயிலுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. இதே மாதிரி நாங்கள் கட்டிடம் கட்ட போகிறோம் ஸ்ரீநிதி வருஷங்கிற விஷயத்தில். நிச்சயமாக உங்களுக்கு கட்டடம் கட்டுறதுல நிறைய விஷயத்தில் சப்போர்ட் பண்ணுவோம். அது வந்து நாங்கள் வந்து அந்த எவ்வளோ பில்டிங் கட்டுறீங்களோ அந்த காஸ்ட்டில் நாங்கள் ஒரு டென் பர்சன்ட் எங்களுக்கு கமிஷனாக கொடுக்கணும். அதாவது ஒரு முப்பது லட்சத்துக்கு கட்டினா மூணு லட்சம் கொடுக்கணும். அப்போ தான் ஒரு நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம் அப்படின்னா ஒரு மாதம் சம்பளம் எங்களுக்கு பாஞ்சாயிரரூவா கிடைக்கும். ரெண்டு பேர் ரெண்டு பேர்த்துக்கு முப்பதாயிரரூவா சம்பளம் கிடைக்கும். முப்பது லட்சம் வீடு கட்டினீங்கன்னா மூணு லட்சத்தில் வேலை முடிஞ்சு போயிடும் உங்களுக்கு. உங்களுக்கு பக்காவாக ஆண்டாள் வாஸ்து அகாடமி படி கிளாஸ் படி நாங்கள் வீடு கட்டி தருவோம். ஒரு பெரிய மாற்றம். ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலயமா உங்களுக்கு வீடு கட்டி தரோம். இப்போ புதுசாக ரெண்டு வீடு எடுத்திருக்கோம். திருப்பியும் திண்டுக்கல்ல ஒரு வீடு, தென்காசியில் ஒரு வீடு எடுக்க போகிறோம். ஒரு பெரிய மாற்றம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. அதே மாதிரி அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அரிசி தரமான அரிசி, நயமான அரிசி, சுவையான அரிசி, இயற்கையான அரிசி கிடைக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.
ம்.